ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக 26.2.2024 திங்கட்கிழமை அன்று மதியம் கரூர் கிளை சங்கம் மற்றும் கிராம பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம் மற்றும் ரசம் ஆகியவையும் மற்றும் மாலை வேளையில் கரூர் ஸ்ரீ பசுபதீஸ்வரர் ஆலய முன்புற வளாகத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான பாயாசம் சுமார் 1300 நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு பழனி முருகன் ஜுவல்லரிஸ் அவர்கள் நிறுவனம் மற்றும் குடும்பத்தார், திரு மங்களா ஜுவல்லரிஸ் அவர்கள் குடும்பத்தார் சிறப்பு அன்னதானமாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி, அலைபேசி எண் 9095516455. நன்றி, வணக்கம்.
அருள் மணக்கும் ongarakudil அரண்கண் இருக்கும் தவக்குடில்.
இருள் நீக்கும் ஞான குடில், இல்லாமை போக்கும் தரும குடில்.